அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரநாதர் நீலமகா சுவாமி அனுதரன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய பார்ப்பவர் உங்கள் திருநாவுக்கரசன் என்ற இறைவனின் அடைமொழியோடு இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்று ராசி நட்சத்திரங்களில் கடைசி ராசி மீன ராசி. சனி பகவான் 29/3/25 மீன ராசிக்குள்ள நுழைச்சார். அவர் வந்து இப்போ 2.5 வருஷம் மீன ராசியில் இருப்பார். இதை பற்றி நம்ம ஒரு சில வினாடிகளில் பலன்களை பார்த்துருவோம். கண்டதை போட்டு குழப்பிக்காமல், கண்டதை கண்ணாமண்ணான்னு சொல்கிறதை கேட்காம உங்கள் மனதிற்கு என்ன தோணுதோ அதை செயல்படுங்கள். ஏன்னா ஒவ்வொரு காணொலியும் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன காரணம்னா, கடவுள் வந்து யாரையுமே கெடுத்த சரித்திரமே கிடையாது. அதை சில பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதால் ஆபத்து, இதால் ஆபத்து, இதால் ஆபத்து, என்ன ஆபத்து? இறைவன் எல்லாத்தையும் வந்து நல்லது தான் செய்வார். சில கர்ம வினைகள் தான் கொஞ்சம் மாறுமே ஒழிய மற்றபடி எதுவுமே கிடையாது. நாம் நினைக்கிறது நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த காணொலியை தொடங்குறேன். ஏன்னா அப்படி இருக்குது. உங்களை மக்களை வந்து முட்டாளாக்குறது, கவர்றது, இந்த இல்லாத வேலை செய்கிறப்பெல்லாம் ரொம்ப கமெண்ட்லாம் போட்டு கிளி கிளி கிளிக்கலான்னு தான் இருக்குது. நம்மளே அதை செய்யக்கூடாது. தெரியாமல் எதுக்காக செய்கிறாங்க? யூடியூப்பில் வியூ வர்றதுக்காக செய்கிறாங்களா அல்லது அடுத்தவனை முட்டாளாக்குறதுக்காக செய்யப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த காணொலியை சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். குருவோட ராசிகள் பிறந்த நீங்கள் உதவி செய்யக்கூடிய பண்பும் எதிலும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுவீர்கள். பண்பு உண்ட உங்களுக்கு தற்போது ஏற்படக்கூடிய சனி மாற்றத்தின் மூலமாக சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி 29/3/2025 முதல் 23/2/2028 வரை உங்கள் ராசி சஞ்சாரம் செய்ய உள்ளதால் உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி தொடங்குகிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்க இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டிய நேரம். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்படுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனைவி பிள்ளைகளின் ஆரோக்கியத்துக்கு சற்று முக்கியத்துவம் தர வேண்டும். தேவையற்ற அலைச்சல், உடல் சோர்வு இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள், எதிலும் சுறுசுறுப்புள்ள நிலை ஏற்படும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையற்ற உடல் உபாதைகளை உங்களின் அன்றாட செயல்களை பாதிக்கும். நேரத்துக்கு சாப்பிடுங்க. தகுந்த இடைவெளியில் மருத்துவ பரிசோதனை பண்ணுங்க. இது வந்து 30, 60, 90. இப்போ 30 வயசுக்குள்ளவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம்னா இந்த டைமில் தான் வேலை கிடைக்கும். சனி பகவான், குரு பகவான் இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு சிறப்பான அம்சத்தை கொடுப்பார்.
நம்ம செய்கிற செயல்பாடுகள் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஆனால் நல்ல பலன்கள் கிட்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்காக யாரும் போட்டு எதுவும் குழப்பிக்க வேணாம். எந்த ஒரு செயல்பாடும் சிறப்பாக செயல்படுங்க, சிந்தனை பண்ணி செயல்படுங்க. ஏன்னா சிந்தனை பண்ணுறதுக்கே நேரம் இருக்காது. ஏன்னா இருக்க கலிகாலம் அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்துங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. தேவையற்ற மருத்துவ செலவுகளிடம் முடிந்தால் தற்போதைக்கு மருத்துவ காப்பீடு இன்சூரன்ஸ் இருந்தால் எடுத்து வச்சுங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி. முதல்ல எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் அது செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். தற்போது கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்பு கூட கிடைச்சா கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் பயன்படுத்திங்க. தொழில் ரீதியாக அதிக முதலீடு கொண்ட செயல்களை தற்போதைக்கு கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. பொதுவாக தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய எண்ணத்தை தற்போது கொஞ்சம் லேட்டாக செய்யுங்க. ஏதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் கூட கொஞ்சம் முதலீடுகளை வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி செயல்படுங்க. எதையுமே நேராக நீங்கள் செயல்படுங்க. அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க தயவுசெய்து. மீனராசிக்கு பொறுத்தவரையிலும் எப்படி கடலில் மீன் வந்து கடலில் ஆறு தண்ணியில் எப்படி மீன் ஓடுதோ அதேமாதிரி எல்லாத்துலேயும் நெளிஞ்சு வளைஞ்சி நெளிஞ்சு எல்லாத்துக்கும் ஈடு கொடுத்துருவாங்க. அது பெரிய விஷயமே கிடையாது. உங்கள் பெயரில் செய்யாமல் மனைவி அல்லது பிள்ளைகள் செய்வது நல்லது. தொழில் தொடர்பான விஷயங்களை பொதுவெளியில் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்னா, நீங்கள் செய்கிற செயல்பாட்டை வந்து வெளியில் வந்து அதை பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கு ஆபத்தாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். ஓய்வு நேரம் குறையும். நீங்கள் கடினமாக உழைத்தால் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் சமாளிக்க முடியும். தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படும். நீங்கள் உங்கள் பணியில் சிறப்பாக செயல்பட்டால் உடன் வேலை செய்வது உங்கள் மீது பழி சொற்களை சொல்லக்கூடிய நேரம் அது. புதுசாக வேலை தொடங்கும் பெரிய வாய்ப்பை எதிர்பார்க்காமல் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நல்லது. அரசு பணிக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அரசு பணி கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா மறுபடி அரசு பணினோன்னு இப்போ அதிகமாக இல்லைன்னு நினைக்காதீங்க. மத்திய அரசு பணி இருக்குது, மாநில அரசு பணி இருக்குது. எக்ஸாம் தான் எல்லாமே. முடிஞ்ச வேலை எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நெருக்கமான வேலை பண்ணுற காசு கொடுக்காம வேலை வாங்கிக்கிட்டு எதாக இருந்தாலும் பார்த்துங்க. அது சூசகமாக தான் சொல்ல முடியும். அதனால் ஏழரை சனியில் வந்து சனி பகவான் நல்லது தான் செய்வார். சில பேர் குழப்புற குழப்பத்தை நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டப்பட்டால் பலன் கிடைக்குங்கிறது என்னோடய வாக்கு தான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இந்த வார்த்தையை நினைப்பேன், என்னடா அது அப்படின்னு நினச்சி பார்க்குறப்பெல்லாம் ஒரே வார்த்தை தான் என் நினைவில் வர்றது எல்லாமே, கஷ்டப்பட்டால் பலன் கிடைக்கும். இது வந்து இறைவன் தந்த வாக்கு. கண்டிப்பாக எந்த ஒரு செயலுக்குமே கஷ்டம்னு இருந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஆனால் எதிர்பார்க்கக்கூடாது. நாம் செய்கிற செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கணும். எதையும் எதிர்பார்க்காம இருந்தால் தானாக தேடி வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்புறம் குரு பகவான் வந்து 2-6 வந்து முதல் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் 4ஆம் வீட்டில் 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யப்ப சிறப்பான அமைப்பு என்பதால் ஏழரை சனி நடைபெற்று குருவின் சாதக சஞ்சாரத்தால் மேற்கூறிய சிறப்பான பண வரவுகள் கிடைத்து உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், உத்தியோக ரீதியாக உயர்வுகள், குடும்பத்தில் மங்களமான சூழ்நிலை நடக்கும். ஏழரை சனி இருக்கிற இந்த நேரத்தில் 18/5/2020 5/12/2000 முடியும். உங்கள் வீட்டு ராசிக்கு 6ஆம் வீட்டில் கேது வராரு. 5/12/26 முதல் 24 முடியும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் 11ஆம் வீட்டில் ராகுவின் சஞ்சாரம் நல்ல அமைப்பு என்பாய் கட்டான சூழ்நிலை எதிர்பாராத உதவிகள் கிடைத்து உங்களுக்கு நெருக்கடியை சற்று குறைத்து கொள்ள வாய்ப்புகள் அதிகம். அதுவும் இல்லாமல் நீங்கள் அப்பப்போ வந்து கோயிலில் காலையில் ஏன் சொன்ன இந்த ஓம் அறைய ஓம்னு சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். மேக்சிமம் நல்லெண்ணெய் தீபம், தீப எண்ணெய் வாங்கி கோயிலில் விளக்கேற்றுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போகும். தினசரி நான் காணொலி அப்பப்போ விநாயகர் என்னுடைய கோயில் விநாயகர் ஸ்ரீ குபேர அனுபவி போடுவேன். அடுத்தது ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமாளை போடுவேன், பாலா ஆஞ்சநேய அவரை போடுவேன். அந்த காணொலியெல்லாம் பார்த்து நீங்கள் மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு உங்கள் வீட்டில் விளக்கு போடுங்க. உங்கள் வீட்லேயும் ஆஞ்சநேயர் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும், எல்லை தெய்வம் இருக்கும், இதெல்லாம் நினச்சி அப்பப்போ முடிஞ்சால் விளக்கு போடுங்க. விளக்கு போடுறது அவ்வளோ நல்லது. விளக்குன்னா விளக்கு வச்சு அங்கே உள்ள விளக்கெல்லாம் சரி, எண்ணெயை தீபம் எடுத்துகிட்டு போய் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. உங்களோட நெருக்கமானவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் உண்டாகும், இது கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும். தூக்கமின்மை, சோர்வு, அலர்ஜி, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீங்கள் போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதேமாரி சூழல் இருந்தால் பார்த்துங்க. அதுக்காக கஷ்டப்படாமல் இருக்க முடியாது. ஏன்னா அவங்க உங்களுக்கு உதவி செஞ்சுருப்பாங்க, நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை. அதாவது உங்களுக்கு வர்றது அவங்க வாங்கிப்பாங்கிற மாதிரி கதையாக, மற்றவங்க வாங்கிப்பாங்கிற கதையாக, ஆண்டவா ஈஸ்வரா எல்லாருக்கும் யாருக்கும் வரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். இருந்தாலும் கிரக சூழ்நிலைகள் சில சூழ்நிலைகளால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்குங்க. எதையுமே வந்து வண்டியில் போகிறப்ப ஜாக்கிரதையாக ஹெல்மெட்டு போட்டு போங்க. ஹெல்மெட்டு போடாதவங்க உஷாராக போங்க, வேறு ஒன்றும் இல்லை. அநேகமாக பேச்சில் வந்து ரொம்ப ரொம்ப நிதானம் தேவை. அதிகமாக பேசாதீங்க. பேசாமல் இருந்து காரியம் சாதிக்கிறதுக்கு வழியை பார்க்கணும். உண்மையே இது என்னுடைய அனுபவமும் அதுதான். அதிகமாக முன்னாடி நான் பேசியிருந்தேன், இப்போ பேசுகிறதே கிடையாது. இப்போ வந்து முழுக்க முழுக்க இறையருளாக போயிட்டு பஞ்சாங்கம் வாசிக்கிறது, அனைத்து புக்களையும் காணொலியும் படிக்கிறது, வேலைக்கு போகிறது, இப்படி அதிகமாக பேசாமல் இருந்தாலே காரியத்தை வின் பண்ணிடலாம். யாராவது ஏதாவது பேசுனாங்களா பேசிட்டு போகணும்னு சொல்லிட்டு கடவுள் வந்து ரெண்டு காதை படைச்சிருக்கான். ஒன்று இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருது. ஏதாவது சொன்னால் அட்வைஸ் பண்ண நினைப்பீங்க, அதுவும் தப்பாக நினைக்காதீங்க. அது அட்வைஸ் கிடையாது, அனுபவம் தான் சொல்கிறேன். அது உங்களோட விருப்பம். பொருளாதார சூழ்நிலை பொறுத்தவரையிலும் வீண் வாக்குவாதத்தில் ஏற்படாதீங்க. முடிஞ்ச வரலும் கணவன் மனைவிடையே அனுசரித்து செல்வது நல்லது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. ஒவ்வொரு செயலிலும் பிறர் மனதை புண்படுத்தாது இருப்பதும் நற்பலன்களை உண்டாக்கும். உற்றார் ஒருவரால் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார நிலை சுமாராக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவை குறைத்துக் கொள்வது நல்லது. அடுத்து கொடுக்கல் வாங்கல் தயவுசெய்து கையெழுத்து போடாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வாங்குற அது ஓரளவு கொஞ்சம் தடைப்பட்டாலும் உங்களுக்கு வந்து சேரும். பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கமிஷன் ஏஜென்சி கான்ட்ராக்ட் பொறுத்தவரையிலும் ஓரளவு லாபத்தை அடையலாம். அது பொருளாதாரத்துக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலும் எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் தொழில் வந்து போட்டிகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வரக்கூடிய வாய்ப்பு கை நழுவி போனாலும் பெருசாக இதை விட பெருசாக இருக்குதுன்னு நினச்சிட்டு அதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் தோல்வியே நினைக்காதீங்க. தோல்வி வெற்றிக்கு அறிகுறி. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒற்றுமையான செயல்பாடு உங்கள் நண்பர் தொழிலாளர்கள் உங்கள் நண்பர்கள் ஒற்றுமையான செயல்பாடு அபிவிருத்தி சூப்பராக இருக்கும். தொழிலாளிகள் தங்கள் பங்கிற்கு வீண் பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அவங்க வந்து மறுபடியும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு சிறப்பாக செயல்படுறதுக்கு வசதியாக இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் இடமாற்றம் உண்டாகும், ப்ரொமோஷனும் கிடைக்கும், இடமாற்றமும் உண்டாகும். வெளியூர் பயணம் போகிறதுனா அதேமாதிரி சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் பயணம் இங்கே இருந்தாலும் வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். அது சில பேர்னால உடனே விசா வந்தால் டக்குன்னு போட முடியுது. சில காரணங்களால் தாமதமாகும். ஆனால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஏழுமலையான் எம்பெருமான் எல்லாம் வல்ல இறைவன் ஏழுமலையானையும் வணங்க. வெங்கடேசபுரம் ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய விஷ்ணு சோதர் ஏழுமலையான் நாராயண பெருமாளை வணங்குங்க. அதனால் ஏதாவது இறைவனை தொழுதுகிட்டே இருந்தால் எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் ஓடிவிடும். அரசியல்வாதிகளுக்கு உடனிருப்பதும் விட்டு கொடுத்து நல்லது. கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவது தடைகள் ஏற்படும். மக்களின் ஆதரவை தக்க வைத்துக்கொள்ள அரும்பாடு பட வேண்டியிருக்கும். கட்சி பணிக்காக நிறைய வீண் செலவு செய்ய வேண்டியிருக்கும். புகழ் பெருமை மங்காமல் இருக்கிறதுக்கு நிறைய அலைச்சல் இருக்குது. எடுக்கும் காரியங்கள் சரிவர செய்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் சில சில பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் சமாளிச்சலாம், பெரிய விஷயம் கிடையாது. விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு இருக்கும். போதிய நீர் ஓரளவுக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு செயல்பாடும் இறைவன் நினைத்து செயல்படுங்க. உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை செயல்படுங்க. நன்றி. இது அதோடு இருக்குது. கலைஞர்களுக்கு புதுசாக, அதாவது சினிமாக்கள்லாம் புதுசாக வாய்ப்புகள் கிடைக்கிறத பயன்படுத்திங்க.
நம்ம பெரிய படத்துலாம் நடிப்பேன், சின்ன படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லாதீங்க. எது கிடைக்குதோ, எந்த கதாபாத்திரம் கிடைக்குதோ அது உள்ளார நுழைச்சிங்க. அதுக்கப்புறம் அதோட கொஞ்சம் காலம் போனோன்னா ஆட்டோமேட்டிக்காக பெரிய வாய்ப்புகள்லாம் உங்களை சுற்றி தேடி வர சூழ்நிலைகள் இருக்குது. எதையுமே நம்ம நினைக்கிறது தான் நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அஜிஜோ அப்படின்னா அஜிஜோ தான். அதனால் அப்படி நினைக்க வேணாம். இறைவன் மேலே பாரத்தை போட்டு எல்லாம் செயல்பட நல்லதே நடக்கும். பெண்களுக்கு பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கண்டிப்பாக கைகூடும். இந்த ஏழரை சனியில் தான் எல்லாமே சிறப்பாக நடக்கும். நல்ல கண்ணகாரியம் கொஞ்சம் கஷ்டப்படுங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. இல்லை, நல்லது இருந்தால் துன்பம் இருக்கும். துன்பம் வந்து எப்படி வருது? நல்லது நடக்கும் போது துன்பம் வரும். துன்பம் வந்தால் இன்னும் நல்லது நடக்கும். துன்பத்தை கண்டு தோலாதீங்க. பண வரவுலாம் நல்லா தாராளமாக இருக்கும். அதனால் ஆடம்பர செலவை தயவு செய்து குறைச்சிங்க. பண வரவு வருதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு செலவு பண்ணாதீங்க. நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணால் நமக்கு தான் ஆபத்து அமையும். அதனால் பண வரவை சேமித்து வச்சு ஒரு லெவலாக ஓட்டுங்க. இன்னும் ஒரு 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 6 மாதம், ஒரு வருஷம், 1.5 வருஷம் ஓட்டிங்கன்னா அப்புறம் இன்னும் கொஞ்சமாக பாதிப்புகள் இன்னும் குறையும். நல்லா சிறப்பாக வருவீங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல நிலையை எட்டலாம். படிக்கணும், பல செய்திகள் கேட்டுக்கணும். அதிகமாக பேசாதீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் கிடைக்கும். தேர்ச்சி அடைகிறதுக்கு அளவுக்கு மதிப்பெண்லாம் சிறப்பாக இருக்கும். பெற்றோர் ராசியும் அதிருப்தியை ஆளாகிடும். அதனால் அதிகமாக பேசாதீங்க. அரசு வேலையில் கிடைக்க வேண்டிய மானியத் தொகையெல்லாம் வந்து ஓரளவு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். வேறு ஒன்றும் இல்லை. அது மொத்தம் மீனராசி இப்படியும் அப்படியுமா இருக்குது. கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக பலன் உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது நான் சொல்லலை, இறைவன் சொன்னது. அதான் ஒரு சனி பகவான் யாரையும் கெடுத்ததாக சரித்திரமே கிடையாது. அவங்க கர்ம வினைகளுக்கு தான் வந்து அனுபவிப்பாங்களோ, மற்றபடி ஒன்றும் கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு சாத்த பரமா தஸ்மின் குருவே நம. நன்றி, வணக்கம். காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாருங்கள் வீடியோவில். நன்றி, வணக்கம்.